அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப்ல இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னா, பெருமானார் நமக்கு கொடுத்த சாகாத கல்வி என்பதற்கான தரத்தையும் சாகாத கல்வியில் இடம்பெற்றுள்ள மூன்று முக்கியமான விடயங்களில் ஒரு விடயத்தை பற்றியும் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். ஆம், இந்த உலகியலில் நாம் கற்கக்கூடிய கல்வி அனைத்துமே இந்த உலகியலில் நம்முடைய வாழ்வியலை மேன்மைப்படுத்துவதற்கும் செம்மைப்படுத்துவதற்காகவும் நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கல்விகள். அது ஒரு மருத்துவமாக இருக்கலாம், ஒரு பொறியியலாக இருக்கலாம், இல்லை விவசாயம் சார்ந்த படிப்பாக இருக்கலாம், இல்லை இன்ன பிற துறைகள் சார்ந்த விஞ்ஞானம் சார்ந்த துறைகள் சார்ந்த படிப்பாக இருக்கலாம். அந்த படிப்புகள் எல்லாம் உலகியலில் நாம் பெற்றிருக்கக்கூடிய அறிவை மேம்படுத்துவதற்காகவும் இந்த உலகியல் வாழ்வில் நாம் வாழ்வதற்கான பொருளை ஈட்டுவதற்காகவும் பயன்படக்கூடிய கல்விகளாக இருக்கின்றன. அப்படி நாம் கற்கக்கூடிய கல்விகள் அனைத்துமே நாம் ஒருவேளை மரணமடைந்து விட்டால் அந்த மரணத்தோடு இந்த கல்வி என்பதும் முடிந்து போய்விடுகிறது. ஆகவே இந்த கல்விகள் அனைத்துமே சாகும் கல்வி. அப்போ இறைவனுடைய நிலையை அறிய வேண்டும் என்று சொன்னால் இறைவன் பெற்றிருக்கக்கூடிய, இறைவன் இருக்கக்கூடிய அந்த இடத்தை பற்றிய உண்மையான மெய்ஞானத்தை, மெய் அறிவை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் நாம் ஒரு கல்வியை கற்க வேண்டும். அந்த கல்வியின் பெயர்தான் சாகாத கல்வி. இதற்கு சாகாத கல்வி என்று நான் பெயர் வைக்கவில்லை, நம்முடைய பெருமானார் தான் இந்த பெயரையும் கொடுக்கிறார்கள். சாகாத கல்வி என்பது எப்படி கற்க முடியும் என்று கேட்டால், சாகாத கல்வியை கற்பதற்கென்று ஒரு தரம் இருக்கிறது. அந்த தரத்தில் இருந்தால்தான் நீங்கள் அந்த சாகாத கல்வியை கற்க முடியும்.
சரிங்கய்யா, என்ன அந்த தரம்? அந்த தரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களிடம் பக்தி இருக்க வேண்டும். இறைவன் இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நாம் ஒரு பொழுதும் நஷ்டமடைய மாட்டோம் என்கின்ற ஆழ்ந்த நம்பிக்கை உங்கள் இதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பக்தியில் இருக்கிறீர்கள் என்று பொருள். அதற்கு அடுத்தபடியாக பெருமானார் நமக்கு கொடுத்த இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் நீங்கள் பின்பற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒழுக்கத்தில் இருக்கிறீர்கள் என்று பொருள். அதற்கு அடுத்தபடியாக பெருமானார் நமக்கு கொடுத்த ஜீவகாருண்யத்தை நம்முடைய எண்ணங்களால், நம்முடைய மனதால், நம்முடைய செயலால், இந்த தேகத்தால், இவை எதாலும் சாத்தியப்படாத நிலையில் இறைவனை நோக்கி வைக்கக்கூடிய விண்ணப்பத்தால் நாம் ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். நான்காவதாக, இந்த மூன்று நிலைகளையும் கைகொண்டு தயவோடு இருந்து ஒரு ஆச்சாரியானிடம் சென்று புருவ மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கதவையும் பூட்டையும் திறந்து கொண்டு நாம் தவம் இயற்ற துவங்க வேண்டும். இந்த தவம் இயற்ற துவங்குகின்ற பொழுதுதான் சாகாத கல்வி கற்பிக்கப்படுவதற்கான முதல் எழுத்தே அங்கு துவங்கப்படுகிறது. அப்போ சாகாத கல்வியை கற்பதற்கான தரம் பக்தியால், ஒழுக்கத்தால், ஜீவ காருண்யத்தால், தவத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த தரம் இருந்தால்தான் தவம் செய்கின்ற பொழுது இறைவனை அறியக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய, உணரக்கூடிய, மாயையை விலக்கக்கூடிய உண்மையான சாகாத கல்வி தோன்ற ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் நீங்கள் இந்த சாகாத கல்வியை கற்பிப்பதற்கான மாணவராக அந்த கல்லூரியின் உள்ளே நுழைகிறீர்கள் அல்லது அந்த பள்ளியின் உள்ளே நுழைகிறீர்கள் என்று பொருள். சரி, இப்படியெல்லாம் சொல்கிறேனே, இதற்கு ஆதாரம் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், பெருமானார் நமக்கு கொடுத்த ஆறாம் திருமுறையில் முறையீடு என்கின்ற தலைப்பில் பெருமானார் சொல்கிறார். இந்த முறையீடு அனைத்துமே நமக்காக பெருமானார் கொடுத்ததுதான். அதில் பெருமானார் சொல்கிறார், தத்துவம் என் வசமாக தான் செலுத்த அறியேன், சாகாத கல்வி கற்கும் தரம் சிறிதும் அறியேன். இது பெருமானாருக்கு இல்லைங்க, நமக்காக, நமக்காக நம் சார்பாக நின்று பெருமானார் இயற்றுகிறார். தத்துவம் என் வசமாக, நமக்கு வரக்கூடிய பசி, நமக்கு வரக்கூடிய தூக்கம், நமக்கு வரக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே நம்முடைய தத்துவங்கள் தான். இப்ப எனக்கு பசி வருகிறது, நான் உணவு உண்டால் அந்த பசி நீங்கிவிடும். எனக்கு தூக்கம் வருகிறது, நான் தூங்கினால் அந்த தூக்கம் சரியாகிவிடும். ஆனால் மீண்டும் பசி வரும், மீண்டும் தூக்கம் வரும். என்னால் பசியையோ தூக்கத்தையோ கட்டுப்படுத்த என்னால் இயலவில்லை இப்பொழுது.
ஆனால் சாகாத கல்வி கற்கக்கூடிய ஒருவரால் தன்னுடைய பசியையும் தன்னுடைய தூக்கத்தையும் அது உள்பட தன் தேகத்திற்குள் நிலைக்கு நிகழக்கூடிய அனைத்து தத்துவங்களையும் தங்களின் இஷ்டப்படி செலுத்த முடியும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு பசியும் தூக்கமுமே இருப்பது இல்லை. அது பெருமானார் சொன்ன சுத்த தேகத்தில் கொண்டு போய் நம்மை நிறுத்துகிறது. அடுத்த வரியில் பெருமானார் சொல்கிறார், சாகாத கல்வி கற்கும் தரம் சிறிதும் அறியேன். அப்போ ஒரு தரம் வேணும். சாகாத கல்வி கற்க ஒரு தரம் வேணும். என்ன தரம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே பாடல்ல பெருமான் சொல்கிறார், மெய் அறிந்து அடங்கும் அறிஞரையும் அறியேன் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்ப சாகாத கல்வி கற்பதற்கான தரம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இறைவனை அறியக்கூடிய மெய் அறிந்து அடங்கும் தன்னை அடக்கிக் கொள்ளும் அறிஞரையும் அறியேன். அப்ப அந்த அறிஞர்களுடைய கூட்டத்தில் நாம் இருந்தால், சாதுக்களின் கூட்டத்தில் இருந்தால், மெய்யறிவை உணர்ந்த அந்த அறிஞர்களுடைய கூட்டத்திற்குள் நாம் இருந்தால் நமக்கு அந்த தரம் உருவாகும். இப்ப மெய்யறிந்து அடங்கும் அறிஞர்கள் எப்படி இருப்பார்கள்? பக்தியில் இருப்பார்கள், ஒழுக்கத்தில் இருப்பார்கள், தயவே வடிவமாக இருப்பார்கள், தவம் இயற்றுபவர்களாக இருப்பார்கள். அப்போ சாகாத கல்வியை நான் கற்கணும்னு சொன்னா அதற்கு ஒரு தரம் வேண்டும். அந்த தரம் எங்கு கிடைக்கும் என்று சொன்னால், மெய் அறிந்து அடங்கும் அறிஞர்களுடைய கூட்டத்தில், உண்மையான சாதுக்களுடைய கூட்டத்தில் நான் இருந்தால் இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். சரி, இது சாகாத கல்விக்கான தரம். இதை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கோம். இந்த சாகாத கல்வி என்பது மூன்று பெரும் பிரிவுகளை உள்ளடக்கியது. ஒன்று சாகாத தலை, இரண்டு வேகாத கால், மூன்றாவது போகாத புனல். அருட்பாவை நீங்க நிறைய படிச்சீங்கன்னா அருட்பாவில நிறைய இடத்துல பெருமானார் இதை கொடுப்பாங்க. இதே முறையீடு என்கிற தலைப்பில் இதற்கு முந்தைய பாடலில் பெருமானார் சொல்கிறார், சாகாத தலையறியேன், வேகாத காலின் தரமறியேன், போகாத தண்ணீரை அறியேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சாகாத கல்வி மூன்று பெரும் பிரிவுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. சாகாத தலை, வேகாத கால், போகா புனல். சாகாத தலை என்பது நம்முடைய இருதயத்துக்கிட்ட ஒரு பை இருக்கு, அதற்கு பெயர் காரணாக்கினி என்று பெயர். இதைத்தான் பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, சாகாத தலை என்று பெருமானார் சொல்கிறார். இப்ப பெருமானார் சொன்ன சாகாத தலை என்பது இருதயத்தில் இருக்கக்கூடிய காரணாக்கினி. அந்த அக்கினியைத்தான் பெருமானார் சாகாத தலை என்று சொல்லியிருக்கிறார்.
இப்ப இரண்டாவதாக வரக்கூடிய வேகாத கால், இதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போகிறோம். கால் என்று சொன்னால் காற்று என்று பொருள். வேகாத கால். இப்ப நமக்கெல்லாம் மூச்சு காத்து வருது, நீங்க கையை வச்சு பாருங்க, மூச்சு காத்து வரும்போதே உஷ்ணமா வரும். இதெல்லாம் வேகக்கூடிய கால், சூடா இருக்கு இல்லையா? இந்த கால் எல்லாமே, இந்த காற்று எல்லாமே சூடான காற்றாக இருக்கிறது. ஆனால் பெருமானார் சொல்கிறார், காற்றில் சூடே இல்லாத குளிர்ச்சி பொருந்திய ஒரு காற்றுதான் வேகாத கால், வேகாத காற்று என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார். அப்ப இந்த வேகாத கால், இந்த வேகாத காற்று எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க கிடைக்கும்? தவம் செய்கின்ற பொழுதுதான் இந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். சரிங்க ஐயா, இதுக்கு என்னங்க ஆதாரம் நீங்க கொடுக்க போறீங்க? வேகாத காலுக்கு எங்க என்ன ஆதாரம் கொடுக்க போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அருட்பாவை பொறுத்தவரையில் அருட்பாவில் எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்குமான பதிலும் அருட்பாவிலேயே நிச்சயமாக உண்டு. பெருமானார் நமக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. நாம செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் தேடணும். இப்ப இந்த வேகாத கால்ங்கிறது எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சூடு இல்லாத உஷ்ணம் இல்லாத காற்று எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, இதே ஆறாம் திருமுறையில் அனைவருக்கும் தெரிந்த பாடல் சன்மார்க்கத்தில், சன்மார்க்கத்திலாம் இல்ல, பாடப்பகுதியில சின்ன குழந்தைங்களுக்கே, ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கே இறைவன் கடவுள் வாழ்த்து பாடல்ல இருக்கக்கூடிய பாடல் அருள் விளக்க மாலை என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல். கோடையிலே இளைப்பாத்தி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே. எங்க வருது காற்றே? பெருமானார் எங்க பதில் கொடுக்கிறாரு? முறையீடுங்கிற தலைப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அருள் விளக்க மாலையில் பெருமானார் பதில் கொடுக்கிறார். மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே ஆடையிலே எனைமணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கள் அணிந்தருளே. இந்த பாடல், இது முழுமையான பாடல், அனைவருக்கும் தெரிந்த பாடல் தான். இந்த பாடலுக்கான பொருளை இப்பொழுது நாம் பார்க்கவில்லை. ஆனால் வேகாத கால் என்பதற்கான பதிலை பெருமானார் இங்கே கொடுக்கிறார். மேடையிலே புருவ மத்திதான் மேடை.
இதுதான் பொது, இதுதான் சிற்சபை, இதுதான் லடாடம், இதுதான் மாமேரு. பல பெயர்களில் பெருமானார் இந்த புருவ மத்தியை பெருமானார் எடுத்துக் கொடுக்கிறார். அப்போ மேடையிலே இறைவன் இருக்கக்கூடிய அந்த மேடையிலே இறைவன் இருக்கக்கூடிய அந்த சபையை நான் தவம் செய்து கண்டு கொண்டால் எங்க வீசும் அந்த மெல்லிய பூங்காற்று? மெல்லிய பூங்காற்று சூடா இருக்குமா? சூடா இருக்காது. காற்று கொஞ்சம் சூடா இருக்கும், பூவாசம் சேர்ந்தா அது சுகா சூடா இருக்கும். அந்த காற்று எப்படி வீசுதான்? மெல்லிய பூங்காற்று. அப்படியே இந்த உடலும் உணர்வுகளும் அப்படியே உருகி போகக்கூடிய பேரின்பத்தை அளிக்கக்கூடிய மெல்லிய பூங்காற்றே. இதுதாங்க அந்த வேகாத காற்று. வேகாத காற்று. இங்க உஷ்ணமே இல்லை பாருங்க, மெல்லிய இருக்கும், பூங்காற்றா இருக்கும், உஷ்ணமே இல்லாத காற்று. மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே. அப்ப தவம் செய்பவர்கள் அவர்களுடைய அனுபவத்தில் இறைவனுடைய மேடையை கண்டு கொண்டால் அங்குதான் வேகாத கால் இருக்கிறது. அதான் பெருமானார் சொல்றாங்க, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென் காற்றில் விளை சுகமே. அந்த காற்றுலதான் சுகமே இருக்கு. வெளியில இருக்கக்கூடிய அந்த காற்றுல எல்லாம் சுகமே கிடையாது. நிறைய பேர் மூச்சு பயிற்சி செய்யறோம், காற்றை அடக்கிறோம், உள்ள இது பண்றோம், அதெல்லாம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெருமானார் சொல்கிறார், நீங்கள் தவம் செய்தால் தனியா நீ காற்றை பிடிக்கணும், மூச்சு பயிற்சி செய்யணும்லாம் பெருமானார் சொல்லவில்லை. நீங்கள் பெருமானார் சொன்னபடி புருவ மத்தியில் மேடையில் தவம் செய்தால் வேகாத கால் என்று சொல்லப்படக்கூடிய மெல்லிய பூங்காற்று அங்கே வீசும். அந்த மெல்லிய பூங்காற்றில் தான் இறைவன் மென்காற்றில் விலை சுகமே. அந்த மென்காற்றுக்குள்ள இருந்து அப்படியே வர்றானா இறைவன். மென்காற்றில் விலை சுகமே சுகத்தில் உறும் பயனே. அந்த சுகத்தை எனக்கு கொடுத்து அந்த பயனையும் இறைவன் கொடுக்கிறான் என்று பெருமானார் சொல்கிறார். அப்போ சன்மார்க்கத்துக்கு ஒருத்தங்க வந்தீங்கன்னா இந்த உடம்ப முதல்ல காப்பாத்திக்கிறணுங்கிற எண்ணம் இருக்கணும். இந்த உடம்ப காப்பாத்திக்கணும்னா மரணத்தை ஜெயிக்கணும். இப்ப இந்த மரணத்தை ஜெயிக்கணும்னா, ஏன்னா பெருமானார் சொல்கிறார், இறைவன் நம்மை சோதிக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கு இந்த உலகில் வருது இல்லையா, சின்ன சின்ன கஷ்டங்கள் போறது வர்றது, அதெல்லாம் இறைவன் வைத்த சோதனையே இல்லைன்னு சொல்றாங்க பெருமானார். இறைவன் வைக்கக்கூடிய ஒரே ஒரு சோதனை மரணம். நீ மரணத்தை ஜெயிக்கிறியா இல்லையா, இது ஒண்ணுதான் இறைவன் வைக்கக்கூடிய தேர்வே. மற்ற எந்த நிகழ்வுகளும் நம்முடைய கர்ம வினைகளை அடிப்படையாக வைத்து நிகழக்கூடியதுதான். ஆனால் மரணம் என்கின்ற ஒன்றும் உண்மையில் நாம் பிறக்கின்ற பொழுதே மரணம் என்கின்ற தேதியும் நிர்ணயிக்கப்படுகிறது.
இந்த தேதி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஆன்மாவிற்கான தேதி அல்ல. இந்த உடல் குறிப்பிட்ட வயது வரை வந்து வாழ்ந்து கொண்டே இருந்து ஒரு கட்டத்தில் பழுதடைந்து வீழ்ந்து விடுவதற்கான ஒரு தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் இந்த தேகத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே வந்தால், தவம் செய்து கொண்டே வந்தால், சாகாத கல்வியை நீங்கள் கற்றுக்கொண்டிருந்தால், வேகாத கால் என்று சொல்லப்படக்கூடிய மெல்லிய பூங்காற்று உங்களுக்குள் வீசும் என்று சொன்னால் உங்கள் மரணத்தின் தேதி என்பதும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வைக்கப்படும். மரணத்தை கூற்றை பெருமான் சொல்லுவார், கூற்றை எட்டி உதைத்துன்னு சொல்லுவார் பெருமானார். கொஞ்சம் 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 கொஞ்சமாகவே தள்ளிக்கொண்டே போக முடியும் மரணத்தை. ஒரு கட்டத்தில் மரணம் என்னும் கூற்றுவனே நம்மை பார்த்து சலிப்படைந்து இவனை விட்டு விடுவோம் என்று சென்று விடுவான். அப்ப பெருமானார் சொன்ன அந்த சாகாத கல்வியில் இருக்கக்கூடிய வேகாத கால் என்பதற்கான பொருள் மேடையில் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றாக இருக்கிறது. அதற்கப்புறம் பெருமானார் சொல்றாங்க, போகாத தண்ணீரை அறியேன். சாகா தலை காரணாக்கினி, வேகாத கால் மேடையில் வீசக்கூடிய மெல்லிய பூங்காற்று, போகாத தண்ணீர். இந்த தண்ணீர் நம்ம உடம்பு விட்டு போகாதுங்க. சரி, இந்த தண்ணீர் எங்கே இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மூளையில ஒரு ஃப்ளூயிட் இருக்கு, ஒரு லிக்விடு நம்முடைய மூளையில இருக்கு. நாம் தவம் செய்கின்ற பொழுது இந்த இரண்டு கண்களையும் புருவ மத்தியை நோக்கி பார்த்து அப்படியே கண்களை மூடி இந்த புருவ மத்தியில் நாம் தவம் செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய உஷ்ணத்தால் இந்த புருவ மத்தியிலிருந்து ஒரு நரம்பு நம்முடைய மூளைக்கு போகுதுங்க. இந்த புருவ மத்தியிலிருந்து என்ன போகுதுங்க? ஒரு நரம்பு. இது விஞ்ஞானம், அறிவியலே இருக்கு. புருவ மத்தியிலிருந்து ஒரு நரம்பு மூளைக்கு செல்கிறது. அப்போ நாம் இரண்டு கண்களையும் மூடி ஆச்சாரியாருடைய திருவருளால் இந்த கதவை திறந்து கொண்டு தவம் இருக்கின்ற பொழுது இந்த புருவ மத்தியில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தால், அந்த மேடையில், அந்த பொதுவில், அந்த லலாடத்தில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தால் இந்த நரம்பின் வழியாக உஷ்ணம் மூளைக்கு செல்கிறது. மூளைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த புளூயிடை அது உருக்குகிறது. அப்படி உருக்கப்பட்ட அந்த புளூயிடு தான் நம் தேகத்திற்குள் அமுதமாக மாறுகிறது. போகாத தண்ணீர், இந்த தண்ணீர் நம்மை உடம்பை விட்டு எங்கும் போகாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தவம் செய்து மூளையில் இருக்கக்கூடிய அந்த புளூயிடை, அந்த லிக்விடை, அந்த திரவத்தை அமுதமாக மாற்ற வேண்டும். சரி, அந்த அமுதம் எங்க வரும்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்ணாக்கு உள்ள ஒரு அண்ணாக்கு தொங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, வாய்க்குள்ள ஒரு அண்ணாக்கு, அந்த அண்ணாக்கு வெடித்து மூளையில் இருக்கக்கூடிய அந்த திரவம் அமுதமாக மாற்றப்பட்டு அண்ணாக்கின் வழியாக அந்த அமுதம் சொட்டினால், அந்த அமுதத்தை சாப்பிட்டால் நம்முடைய சாகாத கல்வி என்பது நிறைவு பெறப்படுகிறது, நிறைவு பெறுகிறது. சாகாத கல்வியில் நாம் தேர்ச்சி பெறுகிறோம், சாகாத கல்வியில் நாம் பட்டம் பெறுகிறோம். சாகாத கல்வியில் பட்டம் பெற்ற காரணத்தினால், நாம் அமுதம் சாப்பிட்ட காரணத்தினால் நம்முடைய சாவு என்பது அற்று போகிறது, மரணம் இல்லாமல் போகிறது. அப்போ மரணத்தை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கற்க வேண்டிய கல்வி சாகாத கல்வி. அந்த சாகாத கல்வியில் மூன்று பெரும் பிரிவுகள்: காரணாக்கினி, போகா புனல், அமுதம் சாப்பிடுவது. போகாத புனல் வேகா கால், போகாத புனல் வேகா கால், சாகாத தலை. இந்த மூன்று அனுபவங்களும் பூரணத்துவம் பெற்றால் நாம் மரணத்தை வெற்றி பெற்றவர்களாக ஆகிறோம். இதுதான் நமக்கு பெருமானார் எடுத்து கொடுத்த திரு அருட்பாவின் மிக பெரிய உண்மை. இந்த உண்மையோடு வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனலோடு இணைந்து பல்வேறு விதமான காணொளிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல வள்ளல் பெருமானாரின் பெருமைகளையும் அவர் அடைந்த அனுபவங்களையும் நாம் அடைய வேண்டிய அனுபவங்களையும் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை இந்த சேனலை எத்தனையோ பேர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் பண்ணாத அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய அன்பு நண்பர்களுக்கு இறைவனுடைய உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வள்ளலார் பெருமைகள் எனும் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம். உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில்.